கோமதி பரவாயில்லையே, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இவ்வளோ காய்கறிகளை பறித்து வச்சுட்டோம் பாரு.
கரெக்டாக தாங்க சொல்கிறேன். ரெண்டு பேர் சேர்ந்து இவ்வளோ வேலை செய்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கூட அண்ணன் வரல பாரு, ரொம்ப கொழுப்பாயிடுச்சுடி அவளுக்கு வர வர.
சரி போனால் போது விடுக்கா, நம்ம தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்ல. அவளுக்கு ரீல்ஸ் பார்க்கறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. அவள் எதனா ஒரு வேலைன்னு என்கிட்ட வரட்டும், அப்போ பார்த்துக்கலாம்.
கரெக்டாக சொன்னடி நீ. ஏய் கோமதி அங்கே பாரு.
அட இவ இப்போ இங்கே வந்தா?
ஏய் உன்னை நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தானே ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், என்னடி இவ்வளோ லேட்டாக வர? நான் நீ ஃபோன் பண்ணி 2 நிமிஷத்துக்கே இங்கே வந்துட்டேன். சரி உன்னை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணோன்னு சொல்லிட்டு தான் வயலோட அந்த பக்கத்தில் இருக்கிற காய்கறிகள்லாம் பறிச்சிட்டு இருந்தேன். நீ எப்படி வந்த? உங்களை நான் கவனிக்கவே இல்லையே. நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுதுக்கா. நானும் மாமாவும் அப்பயே வந்துட்டோம். ஏய் இவ்வளோ நேரமாக நாங்களும் இங்கே தான் இருக்கோம், உன்னை பார்க்கவே இல்லையடி. அந்த சைடு கிழங்கு மக்காச்சோளம்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் பறிக்க போயிட்டேன் நான்.
அதானே, இது செம கேடியாச்சே. நம்ம வெறும் இந்த தக்காளியும் பீட்ரூட்டை பறிக்கிற நேரத்தில் மக்காச்சோளம் கிழங்கெல்லாம் பறிச்சுன்னு வந்துக்குது இந்த கேடி.
சரி என் மாமனாரை நாங்கள் தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன், நான் அவர் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இங்கே ஏதோ சவுண்டு கேட்டுது, யாரோ பேசிகிட்டு இருக்காங்களே என்ன பார்க்கலான்னு வந்தேன். சரி போயிட்டு வாடி. ஆமாம் எதுக்கு நீ மாமனாரை கூப்பிட்டு வந்தேன்? மாமனாருக்கு பதிலாக மாமியாரை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. எங்கள் மாமனாருக்கு குளத்து மீனா ரொம்ப உசுறு. நாளைக்கு குளத்துல போய் மீன் பிடிக்கலாம், இன்றைக்கி நிறைய மண்புழுலாம் இந்த மண்ணிலேருந்து பிடிச்சிட்டு போகலான்னு தான் அவர் வந்தார். சரி நானும் ஒரு 2-3 வேலை அவர் கொடுத்தேன், என் கூட சேர்ந்து அவரும் செஞ்சுட்டாரு. நாங்கள் 2 பேரும் செஞ்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்.
சரி பேசிட்டே இருந்தா எப்படி? பறித்து வச்ச காய்கறிகள்லாம் கொண்டு வா.
சரிங்க ஓனரம்மா, வந்துடுறேன். மாமா மாமா. கோமதி, நம்ம தான் என்னவோ நிறைய காய்கறிகளை பறிச்சோன்னு பீத்திட்டு இருந்தோம். இவ்வளோ பாரு, நம்மளை விட 4 மடங்கு காய்கறிகள் பறித்து கொண்டு வந்திருக்காரியோ.
சரி போனால் போது விடுக்கா, அதுவும் நமக்கு தானே. அதுவும் இல்லாமல் அவங்க மாமனார் அவளுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார், அதனால தான் அவளால் இவ்வளோத்தையும் பறிக்க முடிஞ்சுது. நம்மளுக்கு கொஞ்ச நேரம் குனிஞ்சு நின்றாலே இடுப்பு பிடிச்சிக்கிட்டு.
நீ சொல்கிறதும் சரிதான் கோமதி. இது தெரியாமல் நம்ம இவ்வளோ நேரமாக அன்னத்தை திட்டின்னு இருந்தோம் பாரு. நமக்கு முன்னாடியே வந்து வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாவோ.
ஆ ஆ சம்மந்தியம்மா, நீங்கள் இப்போ வந்தீங்க?
மாமா முதல்ல மல்லி அக்கா தான் இங்கே வந்தாங்க, அவங்க தான் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னாங்க.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
ஆமாங்க ஐயா.
அம்மா உன் வேலையெல்லாம் முடிஞ்சதில்ல? எனக்கும் நிறைய மண்புழு கிடச்சிச்சு, நான் எடுத்துட்டு போய் வீட்டில் வைக்கிறேன். நாளைக்கு நம்ம குளத்துல போயிட்டு மீன் பிடிக்கலாம், சரியா?
சரி மாமா, சோறு வந்தால் நீங்கள் வேணால் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க. நான் கொண்டா கட்சி இந்த பொருள்லாம் எடுத்துக்கின்னு வீட்டுக்கு வந்து சேர்றேன்.
சத்தம்மா. இது என்னது நம்ம தோட்டம் தானே இல்லை வேற இடமா? இவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே. வள்ளியம்மா.
ஆ அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. நீங்கள் கொஞ்சோண்டு காய்கறி எடுத்துக்க சொன்னீங்களே, அதான் கொஞ்சமாக நான் எடுத்துன்னு இருக்கிறேன். மிச்சத்துலலாம் நான் தோட்டத்திலே விட்டுட்டேனே, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கடையில் விற்று நல்லா லாபம் பாருங்க.
ஆமாம் ஆமாம், வள்ளியக்கா விட்டு வந்த 4-5 செடி கொடியில் இருக்கிற காய்கள்லாம் விற்று தான் இவர் கோடீஸ்வரர் ஆக போகிறாரு. சரிம்மா சரிம்மா, நீ சொல்கிற மாதிரி செஞ்சிடலாம். ஏம்மா காய்கறிகள்லாம் ரொம்ப கம்மியாக பறிச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் பறிச்சிருக்கலாம்ல?
இல்லைண்ணே எல்லாத்தையும் நானே எடுத்துகிட்டு போயிட்டா அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால் உங்களுக்காக கொஞ்சம் விட்டுட்டேன்.
ரொம்ப நல்ல மனுஷமா உனக்கு. சரி இவங்கெல்லாம் யாரு?
அண்ணே இவளை உங்களுக்கு தெரியாதா? என் தங்கச்சி அண்ணன் அண்ணே. அது
அண்ணன் எனக்கு தெரியுமா? இவர் யாரு?
இவர் அண்ணத்தோட மாமா அண்ணே.
ஊர்லேருந்து இவளோட மாமியார் மாப்பிள்ளை எல்லாரும் இங்கே சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் நாங்கள்.
வணக்கம் ஐயா. ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கோங்க. நாங்கள் எல்லாரும் நலமாக இருக்கோங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரிங்க ஐயா, உங்களோட தோட்டத்தை இப்போ தான் சுற்றி பார்த்தோம். நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தோட்டம்லாம் எங்கள் ஊரில் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ரொம்ப இயற்கை வளம் நிறைஞ்சதாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா, நகரத்தில் இதெல்லாம் இருக்காதுல்ல, அதனால் உங்களுக்கு இது புதுசாக தெரியுது. இங்கேயே கொஞ்ச நாள் நீங்கள் தங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பழகிடும்.
கார்மேக அங்கிள், நீங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் உங்கள் உழைப்பு இல்லாமல் இந்த இடம் இந்த அளவுக்கு ஆயிருக்காது.
நான் மட்டும் இல்லைம்மா, ஒரு 2 வேலையாட்களையும் நான் வேலைக்கு வச்சுருக்கேன். அவங்களும் தான் எனக்கு கூட சேர்ந்து உதவி பண்ணாங்க. அதனால தான் 6 மாதத்தில் இந்த இடத்த நல்லா டெவலப் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் அதுக்கு தேவையான பணம் எல்லாம் என்னோட மூத்த மகன் தான் கொடுத்தான். அதனால தான் என்னால் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் டெவலப் பண்ண முடிஞ்சுது.
மகனா மகனா? அண்ணோ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
என்னோட மகன் தாம்மா, அவன் தான் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறான். அவன் எனக்கு மாதம் மாதம் நிறைய காசு அனுப்புகிறாம்மா. அதை வச்சு தான் இந்த இடத்த நான் நல்லா டெவலப் பண்ணேன். சரி, இதில் இருக்க எல்லா காய்கறிகளும் என் தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். அந்த கூடையில் இருக்க முட்டை எங்கேருந்து எடுத்தீங்க? எங்களோட தோட்டத்தில் நாங்கள் கோழி எதுவும் இப்போ வளர்க்குறது இல்லையே.
அங்கிள் அது ஒன்றும் இல்லை, நீங்கள் மக்காச்சோளம்லாம் விளை வச்சிருக்கீங்களா, அது பக்கத்தில் சின்னதாக ஒரு வேலி மாதிரி இருந்தது. அது சும்மா ஒரு ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போனேன்னா அங்கே நிறைய கோழிங்கெல்லாம் இருந்தது. அது நிறைய முட்டை விட்டு இருந்ததுங்க. அதுதான் எடுத்துகிட்டு வந்தோம்.
அண்ணோ, வேலிக்கு அந்த சைடு இருக்கிறது பக்கத்து தோட்டமா? அங்கே எதுக்குமா போனீங்க?
விடுங்க அங்கிள், எங்களுக்கு தெரியாமல் எடுத்துட்டோம். சின்ன வேலி தானேன்னு தாண்டிட்டோம்.
மா, அந்த தோட்டக்காரன் ரொம்ப பொல்லாதவன். நீங்கள் முட்டைங்களெல்லாம் எடுத்தது தெரிஞ்சுதுன்னா நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துடுவான். தயவு செஞ்சு இதை மூடி வைங்க, இல்லைன்னா எடுத்து போய் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துருங்க.
ஏய் பேசாமல் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் திருப்பி கொடுத்துட்றி, சண்டை ஏதாவது வந்துட போகுது. எனக்கு சண்டை போடுறதுனா சர்பத் குடிக்கிற மாதிரி. அவர் வந்து என் கூட சண்டை போட்டால் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், விடுக்கா. பாவி, இவளை கூட்டின்னு வந்ததுக்கு ஊரில் என்ன அடி வாங்க விடாமல் விடமாட்டா போல இருக்கு. கார்மேக அங்கிள் அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க. கொஞ்சமாக தான் முட்டை எடுத்துகிட்டு வந்தோம். அவங்களாம் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. உங்ககிட்ட கேட்டால் தெரியாதுன்னு சொல்லிடுங்க.
மா, முட்டையை எடுத்து தான் எடுத்தீங்க, அதை மறைச்சாது வைங்க. அவன் எப்போ எங்ககிட்ட சண்டை போடலான்ட்டு காத்து கிடக்குறான். இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயம் இங்கே வந்து எங்ககிட்ட சண்டை போடுவான்.
எனக்கு அவனை பற்றி தெரியும் அங்கிள். இதுக்கு முன்னாடி கூட அவனுக்கும் எனக்கு பெரிய சண்டை வந்திருக்கு. அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணானா சொல்லுங்கள், நான் வந்து அவனை பார்த்துக்கிறேன்.
ஐயோ, இவங்க பெரிய ரவுடி குடும்பமாக இருப்பாங்க போல இருக்குதே. எப்படியும் நம்மள இந்த பிரச்சனையில மாட்டி விடாம இருந்தால் சரிதான். சரி ஐயா, நானே வீட்டுக்கு கிளம்புறேன். வந்த வேலை முடிஞ்சிச்சு. ஏன் சொல்கிறீங்க? இவ்வளோ தூரம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிடாம கொள்ளாமல் எப்படி கிளம்புவீங்க? 4 பேருக்கு இருக்கீங்களா? உங்கள் 4 பேருக்கும் சேர்ந்து மதிய உணவு நானே இங்கே தயார் பண்ணிடுறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் கிளம்பி போங்க. அதெல்லாம் வேணாம் ஐயா. மத்தியானம் என் வீட்டுக்காரர் எனக்கு சமைச்சு வச்சிடுவார், நான் போய் சாப்பிட்ருப்பேன். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஐயர் இருக்கார், அவருக்கும் நாங்கள் சமைக்கணும். மா, உங்ககிட்ட தான் ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் பண்ணி மத்தியானம் யாருக்கும் சமைக்க வேணாம், கார்மேகம் வீட்டிலேருந்து சாப்பாடு வருதுன்னு சொல்லிடுங்கம்மா.
அப்பா, இன்னைக்கு சமைக்கிற வேலை மிச்சம். நம்ம அண்ணன் வீட்டிலே சாப்பிட்டு போயிடலாம்.
நான் ஒன்றுமா, இத்தனை பேர் சமைக்கிறதுக்குன்னா நீங்கள் கொஞ்சம் எனக்கு கூட மாட ஒத்தாசையாக இருந்தீங்கன்னா நான் டக்கு டக்குன்னு இன்னைக்கு ஒரு சிக்கன் பிரியாணியை சமைச்சு வச்சிருவேன். ஐயா ஜாலி, சிக்கன் பிரியாணியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஐயா, உங்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுமோ சொல்லுங்கள், மசாலாலாம் நானே கையில் அரைச்சி கொடுத்துட்றேன்.
ஐயா, நான் என் பங்குக்கு பக்கத்து தோட்டத்துலேருந்து 2 கோழி பிடிச்சின்னு வந்துட்டா. கருங்கோழி கூட நிறைய இருக்குது, போட்டு பிரியாணி பண்ணி பார்க்கலாமா?
தாயே, நீ கொண்டு வந்த முட்டைக்கு அவன் என்னைக்கு என்கிட்ட சண்டை போட போறான்னு தெரியல. இது பத்தாதது கோழி வேற எடுத்துன்னு வர போறியா? தயவு செஞ்சு நீ ஆளை விடுமா.
அப்போ கோழி கறிக்கு என்ன பண்ணுறது?
ஏம்மா, நீ ஒன்றும் செய்யாமல் சும்மா இருந்தாலே போதுமா. நான் ஏற்கனவே கறி கடைக்காரர்கிட்ட 1 கிலோ சிக்கன் சொல்லியிருந்தேன். நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி 2 கிலோவா சொல்லிடுறேன். அவர் எடுத்துன்னு வந்து வீட்டிலே கொடுத்துட்டு போயிடுவார்மா. நீ தயவு செஞ்சு பக்கத்து தோட்டத்துக்கு மட்டும் போயிடாதம்மா, புண்ணியமாக போவோம்.
சரிங்க ஐயா, நீங்கள் இந்த அளவுக்கு சொன்னப்புறம் நான் எதுக்கு பக்கத்து தோட்டத்துக்கு போக போகிறேன்? உங்களுக்கு பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கலான்னு நினச்சேன்.
ஏம்மா, உன் நல்லெண்ணம் எனக்கு புரியுதுமா. இருந்தாலும் தயவு செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட மட்டும் சண்டையை மூட்டி விட்றாதம்மா. அவன் வாய்க்கெல்லாம் என்னால் ஈடு கொடுத்து பேச முடியாது.
சரிங்க அங்கிள், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, பார்த்துக்கலாம் விடுங்க.
இருந்தாலும் இவங்களுக்கு ரொம்ப நக்கல். ஒரு 4 காயை பறிச்சுன்னு போமான்னு சொன்னேன். பாதி வயலை காலி பண்ணிட்டு காசு மிச்சம் பண்ணுறாங்களாம். பத்தாததுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை வர முட்டி கூட பாக்குதுங்க. மோசமான ஃபேமிலியாக இருக்கும் பொழுது இதுங்க.